ரொம்ப பிடிச்ச நடிகரோட வாய்ஸ் யார் வாய்ஸ், என்ன காரணம்?
ஆஹ் நன்றி. நான் ஒரு ஏறக்குறைய ஒரு அறுநூறு படங்கள் தாண்டியாச்சு. டப்பிங் ஆர்டிஸ்டாகவே நான் நிறைய படம் ஆ, பண்ணியிருக்கேன். ஆம், நமக்கு தமிழன்னா சிவாஜி சாரை விட வேறு யாருடைய குரல் பிடிக்க முடியும்? அதுக்கப்புறம் தான் எல்லாம். ஸோ எனக்கு அமிதாப் பச்சன் சார் அவருடைய வாய்ஸ் பிடிக்கும், ஓம் பூரி பிடிக்கும், நசீருதீன் ஷா பிடிக்கும், பாலையா அண்ணன் பிடிக்கும், ராதா அண்ணனை பிடிக்கும். ஸோ அது பட்டியல் நீண்டுக்கிட்டே இருக்கு. ஏன்னா எப்போவாவது அவங்கள மீட் பண்ண முடியும்னா அது வந்து மேட்சே ஆகாது. We had great legends. ஒட்டுமொத்தமாக சொல்லணும்னா சிவாஜி ஐயாவுடைய குரல் தான் எனக்கு வந்து ஆதர்சமான குரல்.
நாசர் சார், நீங்கள் டூ டியில் வந்து ஒர்க் பண்ணணும்னு சொன்னீங்க. இப்போ வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இந்த கேரக்டர்லாம் வந்து பசங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்? ஏன்னா வந்து அப்போ வந்து டிஸ்னியில் வந்து அந்த மிக்கி மவுஸ் வச்சு டோட்டலாகவே டிவி சீரியல் மாதிரி பண்ணாங்க. இப்போ வந்து படமாக போடுறாங்க. இப்போ எப்படி எவ்வளோ சார் வந்து அஹ், குழந்தைங்களுக்கு பிடிக்கும்?
இல்லை, அசோக் செல்வன் தான் சொன்னார், எல்லாருக்குள்ளேயும் ஒரு குழந்தை இருக்குன்னு. நீங்கள் நூற்று நூறு வயசாகட்டும் நூற்றி இருபது வயசாகட்டும் உள்ள ஒரு குழந்தை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது இது குழந்தைகள் படம் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜுராசிக் பார்க் ஆகட்டும், இந்த மாதிரி அனிமேட்டட் ஃபில்மாக இருக்கட்டும், நிறைய பெரியவங்க தான் நிறைய பார்க்குறாங்க, கூட குழந்தைங்க போகுது. ஆக குழந்தைங்களுக்கு இ- இந்த இந்த காலத்து குழந்தைங்களை கூட அஹ், குழந்தைங்களுக்கு எங்களை விட நல்லாவே புரியும். ஸோ அவங்களுக்கு இந்த படம் ரொம்ப ஒரு புது அனுபவத்தை தரும். ஏன்னா இன்னைக்கு எங்களை விட நிறைய டெக்னாலஜிக்கலாக அவங்களுக்கு இதுவாக இருக்குது, என்ன ஒரு அறிமுகம் இருக்குது. ஸோ நிச்சயமாக அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. அது
ஸ்டேஜில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்க வந்து கவுண்டர் போட்டுக்கினாங்க ஸ்டேஜிலே. சிங்கம்புலி சாரும் சரி அவங்களும் சரி ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுற மாதிரியே போகுது. என்னென்னா இப்போ வந்து அவங்க படத்தில் இருக்கும்போது அந்த மு- அஹ் ரெண்டு கேரக்டரு ரோபோ சங்கரும் சரி, அஹ் அவங்களும் சிங்கம்புலி அண்ணனும் சரி கிண்டல் பண்ணுற மாதிரியே ஒரு விஷயம் பண்ணின்னு இருக்காங்க. ஆனால் வந்து அவங்க தொடர்ச்சியாக வந்து டப்பிங் கொடுத்துனே இருக்காங்க. அது எப்படி சார் பார்க்குறீங்க? ஏன்னா இவங்களுக்கு வந்து கேரக்டரே மாற மாட்டேங்குது சார் கேட்குறேன். ஆமாம் சார். இல்லை என்னன்னா இப்போ நீங்கள் சொன்னீங்களே குழந்தைங்களா சொன்னீங்களா சார்?
ஓ சாரி சாரி, நான் சாருக்கான கேள்வி. ஆ சொல்லுங்க. சாரி.
இல்லை சார், குழந்தைங்களா இருக்கு பிடிக்கும்னு சொன்னீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் குழந்தைங்களாவும் மாதிரியே கிண்டல் பண்ணீங்க, நாங்கள் கவுண்டர் போட்டுருந்தாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
ஆமா, இவங்க ரெண்டு பேருமா? அதான் சொன்னேனே, அஹ், குழந்தைங்களா தான் இருக்கும் எப்பவுமே. தொண்ணூறு வயசானாலும் அஹ், ஒரு குழந்தைங்களா இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். நீங்க உட்காந்து ஆசைப்படும் போது குழந்தைங்க நினைவுக்கு தான் வரும், ஐயோ அப்போ நல்லா இருந்துச்சு, இது நல்லா இருந்துச்சுன்னு. வளர வளரத்தான் நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஷனு.